அம்பாசமுத்திரத்தில் விசாரணை கைதிகளின் பற்கள் பிடுங்கப்பட்ட வழக்கில் ஏ.எஸ்.பி.பல்வீர் சிங் நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார். விவரங்களோடு நேராமுடைய செய்தியாளர் சிவமணி. சிவமணி, தற்போது இன்னைக்கு விசாரணை நடைபெறுவது, இன்னைக்கு என்னென்ன மாதிரியான விசாரணை நடைபெற வாய்ப்பு இருக்கு, யாரெல்லாம் ஆஜராகியிருக்காங்க இன்னைக்கு?
நிச்சயமா, அதாவது Thirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரம் காவல் உட்கோட்டத்துக்கு உட்பட்ட பகுதியில விசாரணைக்கு வந்த நபர்கள்ட்ட பற்களை பிடுங்கிய விவகாரம் தொடர்பாக அங்கிருந்த ஏஎஸ்பி உள்ளிட்ட 15 பேர் மீது 4 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. அதாவது 4 வெவ்வேறு புகார்கள், 10 நபர்கள் புகார் அளித்தவர்கள். அந்த அடிப்படையில சிபிசிஐடி வந்து 4 வெவ்வேறு வழக்குகளை பதிவு செய்து 15 நபர்களை குற்றம் சாட்டப்பட்டவர்களாக அறிவித்து பல்வீர் சிங் உள்ளிட்ட அந்த நபர்கள் மீது குற்ற ஆவணங்கள் பதிவு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த நிலையில இன்றைக்கு விசாரணை அப்படிங்கிறது Thirunelveli நீதித்துறை நடுவர் எண் 1 அந்த கோர்ட்ல வந்து விசாரணை அப்படிங்கிறது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையில பல்வீர் சிங் உள்ளிட்ட, அதாவது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள பல்வீர் சிங் உள்ளிட்ட 15 காவல்துறையினர் இதுல ஆஜராயிருக்கிறாங்க. வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் ஆஜராயிருக்காங்க. அவர்களுக்கு பிணை வாங்குவதற்கான நடவடிக்கைகள் தற்போது அவர்களுடைய வழக்கறிஞர்கள் அதற்கான வேலையில ஈடுபட்டிருக்கிறாங்க. வழக்கு தற்போது வந்து 4 வழக்குகளும் இந்த மதியத்திற்காக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. சற்று நேரத்துக்கு ஒத்திவைப்பதாக நீதிபதி திரிவேணி அறிவித்திருக்கிறார். வேறு வழக்குகள் அப்படிங்கிறது தற்போது நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து மீண்டுமாக அந்த விசாரணை அப்படிங்கிறது நடத்தப்படும். இதனுடைய எதிர்த்தரப்பு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய மகாராஜன் அவர் வந்து அவரை கைது செய்ய வேண்டும், இதுவரை தற்போது வரைக்கும் கைது செய்யப்படவில்லை, அவர் கைது செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த அவருடைய வாதத்தை வைத்திருக்கிறார். அந்த வாதங்கள் அப்படிங்கிறது சிறிது நேரம் நடைபெற்றது. வழக்கு தற்போது வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மற்ற வழக்குகளுக்கு பிறகு மீண்டுமாக அந்த விசாரணை அப்படிங்கிறது தொடர்ந்து நடைபெறும்.
சிவமணி, இதுல ஒரு பக்கம் உயர் காவல் அதிகாரி, இன்னொரு பக்கம் சாமானிய பொதுமக்கள், அந்த சாட்சிகளுக்கு உரிய பாதுகாப்பு அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கா?
நிச்சயமாக, அதாவது இன்றைக்கு தான் வழக்கு விசாரணை அப்படிங்கிறது துவங்கி இருக்கிறது. சாட்சிகள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து சாட்சிகள் அழைக்கப்பட்டு 80 சாட்சிகள் வரைக்கும் இதுல அழைக்கப்படுவார்கள். ஏற்கனவே அவர்களுடைய சாட்சியம் அப்படிங்கிறது சிபிசிஐடி காவல்துறை வந்து அவர்கள் அந்த சாட்சியத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். தற்போது வந்து காவல்துறை உயரதிகாரியாக இருந்தவர் அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட சூழல்ல 15 அவர் உள்ளிட்ட ஆய்வாளர் ராஜகுமாரி உள்ளிட்ட 15 நபர்கள் இதில் இன்றைக்கு ஆஜராயிருக்காங்க. அரசினுடைய வழக்கறிஞரே அவருக்கு ஆதரவாக செயல்படுவதாக எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் மகாராஜன் குற்றம் சாட்டியிருக்கார். அதாவது அந்த பிணை கொடுப்பதற்கான பிணை தயாராக இருக்கிறது என அதை அரசினுடைய வழக்கறிஞரே நீதிபதியிடம் சொன்ன காட்சிகளை பார்க்க முடிந்தது. இதன் காரணமாக அரசு வழக்கறிஞரே சாமானியர்களுக்கு உதவி செய்யாமல் அவர் உயர் அதிகாரிக்கு உதவி செய்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை நீதிபதி முன்னிலையிலேயே எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் முன்வைத்தார். அதனையும் கேட்டுக்கொண்ட நீதிபதி அப்படிங்கிறது சற்று நேரத்துக்கு இந்த வழக்கை ஒத்தி வைத்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் இந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது தனித்தனியாக 4 வழக்குகள், ஒரு மொத்தமாக 10 நபர்கள் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் அடிப்படையில் 4 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அதிகபட்சமாக 10 பிரிவுகள் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 4 பிரிவுகள் முதல் 10 பிரிவுகள் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. இதன் தொடர்ந்து அந்த பிணை அவர்கள் பிணை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிணைக்கான அந்த உத்தரவாதத்தை அளிப்பதன் அடிப்படையில் அவர்களுக்கு பிணை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிய வருகிறது.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சிவமணி.